ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபி பிரார்த்தயமானானாம் புத்திரக்ஷேத்ராதி சம்பதாம் குரு வைராக்யமேவாத்ர ஹிதகாரின் யதீந்திரனக. பிரார்த்தனா பஞ்சகம். யதிராஜரே, நான் உம்மிடம் புத்திரன், வீடு, செல்வம் முதலானவற்றை கேட்கக்கூடும். ஆனால் அவற்றை விலக்கி நீவீர் எனக்கு வைராக்கியத்தை அளிக்க வேண்டும். காரணம், எனது நன்மையை மட்டுமே அல்லவா நீவீர் எண்ணியபடி உள்ளீர். யதா பராதானஸ்யுர்மே பக்தேஷு பகவத்யபி ததா லக்ஷ்மண யோகீந்திர யாவத்தேகம் பிரவர்த்தய. யதிராஜரே, முக்தியடையும் வரையில் இந்த உடலுடன் இங்கு வாழும் நான் ஒருபோதும் பகவானையோ அவனது அடியார்களையோ அவமானப்படுத்திவிடக்கூடாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி मे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे द्वादश्याम् अस्यां सुपतिथौ सौम्यवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.